கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒரு அருமையான பாடலை நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடி ஆண்டவரை துதித்து அவரை மகிமைப்படுத்த போகிறோம். ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே, ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே, மாம்சத்தின் எண்ணங்களெல்லாம் என்னில் மறைந்து போகட்டுமே, மாம்சத்தின் எண்ணங்களெல்லாம் என்னில் மறைந்து போகட்டுமே, ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே, ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. பலவீன பகுதியெல்லாம் என்னில் பலனாக மாறட்டுமே, பலவீன பகுதியெல்லாம் என்னில் பலனாக மாறட்டுமே, ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே, ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே, ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஆண்டவரே, உங்கள் ஜீவ நதி எங்கள் வாழ்க்கைக்குள்ளே ஆண்டவரே கடந்து வருவதாக. அந்த ஜீவ நதி எங்களுக்குள்ளே வந்து எங்கள் வாழ்க்கையை வளமாக செழிப்பாக மாற்றுவதாக என்று ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்காக எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். பின்பு அவர் என்னை ஆலயத்தின் வாசலுக்கு திரும்பி வர பண்ணினார். இதோ, வாசப்படியின் கீழிருந்து தண்ணீர் புறப்பட்டு கிழக்கே ஓடுகிறதா இருந்தது. ஆலயத்தின் முகப்பு கிழக்கு நோக்கா நோக்கி நோக்கி இருந்தது. அந்த தண்ணீர் ஆலயத்தின் வ வலது புறமாய் பலிபீடத்துக்கு தெற்கே பாய்ந்தது.
அருமையான தேவனுடைய பிள்ளை, அருமையான தீர்க்கதரிசி ஆகிய எசேக்கியேலுக்கு ஆண்டவர் தேவனுடைய ஆலயத்தை காண்பிக்கிறதை பார்க்கிறோம். ஆலயத்தின் கீழ்ப்பகுதியில் வாசப்படியிலிருந்து ஒரு தண்ணீர் ஆமீன் கிழக்கே ஓடுகிறதாக நம்ம இங்கே பார்க்க முடிகிறது. அந்த தண்ணீர் புறப்பட்டு போகிற அந்த பாதை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று பார்த்தீங்கன்னா, ஸ்தோத்திரம், ஆலயத்திலிருந்து அது பாய்ந்து புறப்பட்டு கீழ் திசைக்கு நேராக அது போய்கொண்டு இருக்கிறதாக வேதம் சொல்கிறது. இந்த தண்ணீரை பார்க்கும்பொழுது மூன்றாம் வசனம், அந்த புருஷன் தமது கையினாலே நூலை பிடித்து கொண்டு கிழக்கே புறப்பட்டு போகையில் ஆயிரம் முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார். தண்ணீர் கணுக்கால் அளவாக இருந்தது. இந்த தீர்க்கதரிசியை தண்ணீரில் கடக்கும்படிக்கு இங்கே கொண்டு போகிறதை பார்க்கிறோம். இந்த தண்ணீர் முதலாவது கணுக்கால் அளவாக இருக்கிறது. ரெண்டாவது அந்த தண்ணீரை அளக்கும்போது அது முழங்கால் அளவாக இருக்கிறது. மூன்றாவது அதை பார்க்கும்போது அது இடுப்பு அளவாக இருக்கிறது. நான்காவது பார்க்கும் பொழுது அது கடக்க முடியாத ஒரு நதியாக புறப்படுகிறதை பார்க்கிறோம். அந்த ச அந்த நதியை குறித்து தொடர்ந்து ஆண்டவர் பேசும்போது ஒன்பதாம் வசனத்தில் சம்பவிப்பு என்னவென்றால், இந்த நதி போகும் இடமெங்கும் சஞ்சரிக்கும் ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்கும். இந்த தண்ணீர் அங்கே வந்தபடியினால் வெகு ஏராளமான மச்சங்களும் உண்டாயிருக்கும். இந்த நதி போகும் இடமெங்கும் யாவும் ஆரோக்கியம் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். அருமையானவர்களே, இந்த தண்ணி ஜீவ தண்ணீராகி இயேசுவை நமக்கு அடையாளப்படுத்துகிறது. அவர் யாருக்குள்ளேயெல்லாம் வருகிறாரோ, யாருக்குள்ளேயெல்லாம் வந்து யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில் அவரை அனுமதிக்கிறார்களோ அவங்க வாழ்க்கையில் இயேசு ஜீவ நதியாக செழிப்பை உண்டாக்குகிறவராக, ஆத்ம திருப்தியை உண்டாக்குறவராக இருப்பார். நீங்கள் யோவான் சுவிசேஷம் நாலாம் அதிகாரத்தில் படிச்சீங்கன்னா கா அங்கே ஸ்தோத்திர ஒரு ஒரு ஸ்திரியை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிற சமரிய ஸ்திரியை அவள் சொல்லுகிறாள், நான் குடிச்ச தண்ணீர் எனக்கு தாகம் எடுக்கும், நீர் எனக்கு எப்படிப்பட்ட தாக தண்ணீரை கொடுப்பீர்? அவர் சொல்கிறார், என்னிடத்தில் நீ கேட்டால் நான் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுப்பேன் என்று சொன்னார் அல்லவா? அப்போ அந்த இயேசுவின் இயேசுவினிடத்திலிருந்து ஒரு ஜீவ தண்ணீராகிய நதி புறப்பட்டு நம்முடைய வாழ்க்கையை செழிப்பாக மாற்ற இதனால் ஆண்டவர் விரும்புகிறாரு. உங்கள் வாழ்க்கையிலையும் கூட இன்றைக்கு இயேசுவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டீங்கன்னா அவர் உங்கள் ஆவி, உங்கள் ஆத்துமா, உங்கள் சரீரத்துக்கு தேவையான எல்லாவற்றையும் நிறைவாக தந்து உங்களை திருப்தியாக, ஆமென், மன மகிழ்ச்சியாக நிறைவாக நடத்துவார். இயேசுவை இன்றைக்கு நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? நல்ல பிதாவே, யாரெல்லாம் இப்பொழுது இந்த ஜீவ தண்ணீராகிய இயேசுவை ஏற்றுக்கொள்ள முன் வருகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையை என் தேவன் செழிப்பாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.